இந்த agnihotram, இந்த அக்னிஹோத்திரம்னா இது ஒரு பேசிக் யக்னா. இந்த பேசிக் யக்னாவை ஒரு பயோரித்தமான சன்ரைஸ் அண்ட் சன்செட்டில் செய்கிறதுனால இந்த அட்மாஸ்பியருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீலிங் நடக்குது. இந்த அட்மாஸ்பியர் ஹீலிங் மட்டும் இல்லாமல் இதை யார் செய்கிறாரோ இல்லை எந்த வீட்டில் செய்கிறாங்களோ அது முழுக்க முழுக்க அங்கே ஒரு அட்மாஸ்பியர் ஹீலிங் நடக்குது. இதை வந்து ஹோம் தெரப்பி அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஹோம தெரப்பி அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். இதுக்கு என்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான பசு எருவெட்டி, சுத்தமான பசு எருவெட்டி, அதுக்கப்புறம் சுத்தமான பசு நெய், அதில் ஓமத்தில் போடுறதுக்குரிய ஓம திரவியங்களான அரிசி, இது மொனை உடையாத அரிசி, ப்ரௌன் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரச சமைத்து, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், இது எல்லாமே வந்து இந்த ஓமத்துக்கு பயன்படுத்த அக்னிஹோத்திரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். இதில் ரொம்ப முக்கியமானது இந்த ஓமக்குண்டம். இந்த ஓமக்குண்டம் பார்த்திங்கன்னா இன்வெர்டட் பிரமிடில் இருக்கும். இந்த இன்வெர்டட் பிரமிடில் பார்த்தீங்கன்னா பிரமிடை மூணு பகுதியாக பிரித்தோன்னா அந்த மேல் பகுதியை மட்டும் இங்கே நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இந்த நடுப்பகுதியும் மேல் பகுதியும், அதாவது இப்படி பார்த்தீங்க அப்படின்னா மேல் பகுதி கிடையாது, நடுப்பகுதியும் அடிப்பகுதியும். இதை இன்வெர்ட் பண்ணுறப்ப இது மேல் பகுதியாக வந்துடும், இது நடுப்பகுதியாக வந்துடும். பிரமிட் அப்படின்னாலே பிற அப்படிங்கிறதுல க்ரீக் வேர்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபயர், அந்த மிட் அப்படிங்கிறது சென்டர். ஸோ இந்த சென்டரில் அக்னி தத்துவம் இயற்கையாகவே இருக்குது. இதுக்கு வந்து பயோ மிக்ன பயோமேக்னட்டிக்கல் ஃபீல்டு வந்து அந்த இடத்துல அதிகமான எலக்ட்ரோ மேக்னட்டிக்கல் ஃபீல்டு இருக்குது. ஸோ இந்த எலக்ட்ரோ மேக்னட்டிக்கல் ஃபீல்டோட இந்த பயோ ரித்தம், அந்த சன்ரைஸ் சன்செட், இந்த திரவியங்களோட போட்டு நம்ம பண்ணுறப்ப நம்மளோட அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அனைத்து கிருமிகள், அதாவது பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே வந்து பேத்தஜெனிக்கல் பாக்டீரியல் எல்லாமே வந்து அழிக்கப்படும். அந்த வந்து இந்த சயின்ஸை வந்து நம்மளோட முன்னோர்கள், நம்ம ரிஷிமார்கள் வந்து அருமையாக அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து science through the biorhythm in a Vedic method. இந்த ஒரு வேதிக் மெத்தடில் உள்ள ஒரு ப்ராசஸ், அந்த அட்மாஸ்பியரை ஹீல் பண்ணக்கூடிய ப்ராசஸ். நம்மள்ட்ட நிறைய ஹீலிங் தெரப்பி இருக்குது. அது எல்லாமே ஒரு இண்டிவிஜுவலாக உடல் ரீதியாக, மன ரீதியாக, ஆத்ம ரீதியாக ஹீல் பண்ணுறதுக்கு தான் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு அட்மாஸ்பியரை ஹீல் பண்ணுறதுக்குரிய மிக நுட்பமான ரொம்ப அருமையான ஒரு ப்ராசஸ் தான் இந்த ஹோம தெரப்பி, Agnihotra தெரப்பி. இப்போ நம்ம அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த எருவட்டியை சின்ன சின்னதாக நம்ம எடுத்து இதை அழகாக அடுக்கி வைக்க வேணும். இந்த அடுக்கி வைக்கிறப்ப நம்ம வந்து நான்கு கட்டமாக இப்படி வைக்கணும், கிராஸ் கிராஸாக. அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேம் கரெக்டாக வரும். இதை வச்சுட்டு அதில் நம்மளோட அந்த கற்பூரத்தை நம்ம வச்சிடுறோம். இதில் வந்து சில நேரத்தில் வந்து பஞ்சு நனைச்ச திரியும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ நான் அடுக்கி வைக்கிறேன். அடுக்கி வச்சாச்சு. ஓகே, அதை லைட் பண்ண போகிறேன்.
ஓகே, இந்த Agnihotra ப்ராசஸே பார்த்தீங்க அப்படின்னா சூரிய உதய நேரம், சூரிய அஸ்தம நேரம், இந்த சன்ரைஸ் சன்செட் அப்படிங்கிறது நம்மளோட டெய்லி கேலண்டரில் இருக்கும். அந்த பூமியை தொடக்கூடிய நேரம் தான் அந்த சன்ரைஸ் நேரம். அந்த பதினெட்டு நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த நம்மளோட அந்த பயோரித்தம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த நேரத்தில் இதை பண்ணுறப்ப அதை நம்மளோட வீட்டை நோக்கி இழுக் அதை அப்சர்வ் பண்ணும். அதை அப்சர்வ் பண்ணி இந்த இடத்துல இந்த பிரமிடில் இந்த நான்கு கார்னர் வைஸாக, அது அதாவது ஈவினிங் ஆன சன்ரைஸ் அப்போ இது வழியாக ரிலீஸ் ஆகும், சன்செட் அப்போ அந்த ஆப்போசிட் சைடு வழியாக அந்த எனர்ஜி ரிலீஸ் ஆகும். பண்ணுறப்ப அந்த என்டையர் ஏரியா வந்து உங்களுக்கு பியூரிஃபை ஆயிரும். இப்போ நம்ம அதை பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு ஐந்து மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரம் இப்போ நம்ம சொல்ல ஆரம்பிக்கலாம். பூ ஸ்வாகா அக்னியே இதம் நாமம, புவ ஸ்வாகா வயவே இதம் நாமம, ஸ்வ ஸ்வாகா சூர்யாய இதம் நாமம, பூர் புவ ஸ்வ ஸ்வாகா பிரஜாபதியே இதம் நாமம. இதை நம்ம சொல்லி முடித்ததுக்கப்புறம் இந்த காலையில் செய்யக்கூடிய மந்திரம், காலையில் நம்ம இப்போ agnihotram பண்ணுறோம் அப்படின்னா அப்போ வந்து இதே மாதிரி நம்ம ஒரு பன்னெண்டு அரிசிகளை எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதில் நெய்யை நம்ம அதை மிக்ஸ் பண்ணுறோம். நெய்யை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த பன்னெண்டு அரிசியை ஆறு ஆறு அரிசியாக நம்ம வந்து பிரிச்சுக்கிறோம். பிரிச்சுட்டு காலையில் செய்கிறப்ப, அதாவது சூரிய உதய நேரத்தில் நம்ம கரெக்டாக கேலண்டரில் டயத்தை பார்த்துட்டு இப்போ நம்ம சொல்கிறோம். ஓகே, சூர்யாய ஸ்வாகா சூர்யாய இதம் நாமம. அடுத்து இன்னொரு பகுதியை பிரஜாபதியே ஸ்வாகா பிரஜாபதியே இதம் நாமம அப்படின்னு நம்ம சொல்லி இந்த அக்னியில் இந்த அகுதியை நம்ம கொடுக்குறோம். அவ்வளோதான். இது agnihotram. அக்னிஹோத்திரத்தை மந்திரத்தை முடிஞ்சிருச்சு. இதே நம்ம சாயந்தரம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா, சாயந்தரம் செய்யக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னம்னா, இதே மாதிரி அரிசியை நம்ம ரெண்டாக பகுதியாக பிரிச்சுக்கிறோம். பிரிச்சுட்டு ஓகே, சாயந்தரம் செய்யக்கூடிய மந்திரம்னா அக்னியே ஸ்வாகா அக்னியே இதம் நாமம. ஓகே, இன்னொரு பகுதியை எடுத்துகிட்டு பிரஜாபதியே ஸ்வாகா பிரஜாபதியே இதம் நாமம அப்படின்னு சாயந்தரம் நம்ம செய்யக்கூடிய மந்திரம். இப்போ இப்போ செஞ்சதுனால இதில் வரக்கூடிய அந்த ஓமத்தோட ஸ்மெல், அந்த புகை, அதனால் இங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் எல்லாமே ஹீல் ஆயிரும். இது பொதுவாக செய்கிறப்ப இந்த அட்மாஸ்பியர் ஹீல் ஆகிறதுனால நம்மளோட கர்மாவும் ஆட்டோமேட்டிக்காக ஹீல் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு அடுத்து இந்த அக்னிஹோத்திரத்தில் ரெண்டு மந்திரங்கள் வந்து நம்ம சொல்லலாம். ஒன்று காயத்ரி மந்திரம், இன்னொன்று மகா மிருத்யுஞ்சய மந்திரம். ஸோ இப்போ காயத்ரி மந்திரத்தை நம்ம ஒரு மூன்று முறை சொல்லுவோம். ஓம் பூர் புவஹ ஸ்வஹ தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நக பிரஜோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பூர் புவஹ ஸ்வஹ தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர் புவஹ ஸ்வஹ தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அடுத்து மகாமிருத்யுஞ்ச மந்திரம். ஓம் ஹௌம் ஓம் ஜூம் சஹ பூர்புவஹ ஸ்வஹ த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்மோக்ஷீய மாமமிர்தாத் ஸ்வாஹா. ஓம் ஹௌம் ஓம் ஜூம் சஹ பூர்புவஹ ஸ்வஹ த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்மோக்ஷீய மாமமிர்தாத் ஸ்வாஹா. ஓம் ஹௌம் ஓம் ஜூம் சஹ பூர்புவஹ ஸ்வஹ த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்மோக்ஷீய மாமமிர்தாத் ஸ்வாஹா. இது மாதிரி மூன்று இல்லை ஒம்பது பதினெட்டு இல்லை நூற்றி எட்டு முறை நம்ம செய்யலாம். பொதுவாக அந்த Agnihotra மந்திரம் முடிஞ்சோடனே நம்ம Gayathri mantra மூன்று முறையும் மகாமிருத்யுஞ்ச மந்திரம் மூன்று முறையும் நம்ம சொல்லலாம். இப்படி சொல்கிறப்ப நம்ம வீடு ஃபுல்லாக தெய்வ ஆற்றல் நம்ம நிறைஞ்சிருக்கும். நம்மளுக்கு சுபிக்ஷம் சௌபாகியம் நம்ம நிறைஞ்சிருக்கும். நம்மளோட கெட்ட கதிர்கள் இங்கே என்னென்ன இருக்கோ அது எல்லாமே போயிட்டு நம்ம ப்ராஸ்பரிட்டியாக இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா காயத்ரி மந்திரத்தில் இருபத்தி நான்கு தேவதைகள் இருக்காங்க. அதோட ஆற்றல் வீடு முழுக்க பரவ ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி மகாமிருத்யுஞ்சத்தில் நம்ம உடம்புல அமிர்தம் வந்து நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் மன ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் சௌபாகியமாக வாழ்கிறதுக்குரிய இது ஒரு ஹோம தெரப்பி. இதை வந்து அன்றாடம் ஒவ்வொருத்தர் செய்கிறப்ப அது நிறைய பலன்கள் இருக்குது. முதல் பலன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அட்மாஸ்பியர் வந்து கிளியர் ஆகும். உடல் ரீதியாக நம்ம ஆரோக்கியமாக இருப்போம், மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருப்போம். இந்த ஏர்பான் டிசீஸ்லாம் எதுவுமே இருக்கவே இருக்காது.